தூக்கிலிடு, தூக்கிலிடு, கயவர்களை தூக்கிலிடு, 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 கயவர்களை தூக்கிலிடு, கயவர்களை தூக்கிலிடு. வீர கம்மாளச்சி தடனி வீர வணக்கம், வீர வணக்கம், வீர கம்மாளச்சிக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர கம்மாளச்சிக்கு வீர வணக்கம், வீர கம்மாளச்சிக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர கம்மாளச்சிக்கு வீர வணக்கம். தூக்கிலிடு, தூக்கிலிடு, கையவர்களை தூக்கிலிடு. நீதித்துறையை, நீதித்துறையை வழக்கை முடித்து தூக்கிலிடு. வேண்டும், வேண்டும், நீதி வேண்டும், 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 நீதி வேண்டும், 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 நீதி வேண்டும், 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 நீதி வேண்டும், வேண்டும், வேண்டும். தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, பெண் குழந்தைகளுக்கு பாதுகாப்பு கொடு, பெண் குழந்தைகளுக்கு பாதுகாப்பு கொடு. ஒழித்திடு, ஒழித்திடு, போதைகளை ஒழித்திடு, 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 போதைகளை ஒழித்திடு. நேர்ந்த அருமை, நேர்ந்த கொடுமை தமிழகத்திலே இனி ஒருபோதும் நடக்க அனுமதிக்க மாட்டோம், அனுமதிக்க மாட்டோம், அனுமதிக்க மாட்டோம். இனி இந்த போன்ற சம்பவத்தை அனுமதிக்க மாட்டோம். பாதுகாப்பு கொடு, பாதுகாப்பு கொடு, பெண் குழந்தைகளுக்கு பாதுகாப்பு கொடு, பாதுகாப்பு கொடு, பாதுகாப்பு கொடு, பெண் குழந்தைகளுக்கு பாதுகாப்பு கொடு, பாதுகாப்பு கொடு, பாதுகாப்பு கொடு, பெண் குழந்தைகளுக்கு பாதுகாப்பு கொடு, பெண் குழந்தைகளுக்கு பாதுகாப்பு கொடு. காவல்துறையே, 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 குற்றவாளிகளை தூக்கிலிடு, தூக்கிலிடு. நீதித்துறையே, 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 குற்றவாளிகளை தூக்கிலிடு, குற்றவாளிகளை தூக்கிலிடு. ஜனனி போன்ற பெண்களுக்கு இது போன்ற கொடுமைகளை அனுமதிக்க மாட்டோம், அனுமதிக்க மாட்டோம், அனுமதிக்க மாட்டோம். கம்மாள பெண்களுக்கு இது போன்ற கொடுமைகளை அனுமதிக்க மாட்டோம். ஒன்று படுவோம், ஒன்று படுவோம். கம்மாளர் அனைவரும் ஒன்று படுவோம், ஒன்று படுவோம், ஒன்று படுவோம். கம்மாளர் அனைவரும் ஒன்று படுவோம். வேண்டாம், வேண்டாம், நீதி வேண்டாம், வேண்டும், வேண்டும், நீதி வேண்டும், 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 நீதி வேண்டும். தூக்கிடு, தூக்கிடு.